Praise Lord. நாம் இன்னைக்கு எந்த டாப்பிக்கை குறித்து பார்க்கலான்னு சொன்னால், தசமபாகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது யாருன்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் யாக்கோபு ஐயா சொல்லுவார் ஒரு இடத்துல, நான் தசமபாகம் தருவேன்னு சொல்லி. அப்போ அவருக்கு சொன்னது யார் இல்லைங்களா? அதை நம்ம தெளிவாக பார்க்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 21, 22 வசனத்தில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்கோம். என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் எனக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். தசமபாகம்னா 10ல் ஒரு பகுதி இல்லைங்களா? இப்போ இதை பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இதே வார்த்தையை தசமபாகம் செலுத்துகிற எங்கே பார்த்தோன்னா அப்ரஹாமையா செலுத்துவார் இல்லைங்களா? அது எங்கன்னு பார்த்தோம்னா ஆதியாகமத்தில் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கலாம். அதாவது மெல்கிசேதேக்கு வருவார் இல்லைங்களா, அவங்கக்கிட்ட நம்ம அப்ரஹாம் ஐயா தசமபாகம் தருவாங்க. அப்போது இந்த தசமபாகம் செலுத்துகிற இந்த காரியத்தை அப்ரஹாம் ஐயா யாக்கோபு ஐயா கிட்ட சொல்லியிருப்பாரா? அதை கேட்டு இவர் அதே மாதிரி நடந்திருப்பாரா அப்படின்னு நீங்கள் உண்மையிலே இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிறது வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். சிம்பிளாக பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்ரஹாம் ஐயாவுக்கு 100 வயசாகும்போது தான் ஈசாக்கு ஐயா பிறந்தார். அப்புறம் ஈசாக்கு ஐயாவோட 40 வயசுல தான் பார்த்தீங்கன்னா ஈசாக்கு ஐயாவுக்கு கல்யாணம் ஆகும். அப்புறம் ஈசாக்கு ஐயாவோட 60வது வயசுல தான் யார் பிறப்பாங்க? யாக்கோபும் ஏசாவும் ரெட்டை பிள்ளைங்களும் ஒரே நேரத்தில் பிறப்பாங்க. அப்போது அப்ரஹாம் ஐயாவோட 100 வயசுல ஈசாக்கு ஐயா பிறப்பார்னா, ஈசாக்கு ஐயாவோட 60 வயசுன்னும் போது அப்ரஹாம் ஐயாவோட 160வது வயசுல யாக்கோபு பிறக்கிறார். அப்போ 166 வயசுல யாக்கோபு பிறக்கிறாருன்னா அப்ரஹாம் ஐயா வந்து 175 வயசுல மரிச்சு போகிறாங்க இல்லைங்களா? நல்ல பூரண ஆயுசோடு நல்ல சுகமாக நல்லபடியாக மரிக்கிறாங்க. அதாவது நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்தாலும் மரிக்கல. அந்த 175வது வயசு மரிக்கிற வரைக்கும் அவர் நல்லபடியாக இருந்தால் மரிச்சார். அப்போது அதாவது யாக்கோபு ஐயா பிறந்து 15 வருஷம் வரைக்கும் யார் இருந்தா? அப்ரஹாம் ஐயா இருந்தார். இப்போ அப்ரஹாம் ஐயா கூட கண்டிப்பாக யாக்கோபு ஐயா என்ன பண்ணியிருப்பார்? பேசியிருப்பார், பழகியிருப்பார். தன் தாத்தா கூட பேரன் கண்டிப்பாக பேசியிருப்பார் இல்லையா? அப்போ தாத்தா யார்? கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவர் இல்லைங்களா? அவர் எல்லா நிலையிலையும் கர்த்தரை ரொம்ப நேசிச்சார் இல்லைங்களா? அப்போ கர்த்தருடைய காரியங்களை குறித்து கண்டிப்பாக யார் சொல்லியிருப்பா? அப்ரஹாம் ஐயா யாக்கோபு ஐயா கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா? அதனால தான் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை குறித்து பேச போனால் நிறைய பேச நம்ம சந்ததியை குறித்து கண்டிப்பாக பார்ப்போம். அதாவது டைம் லைன், அதாவது யார் யார் கட்டத்தில் யார் யார் காலகட்டத்தில் யார் யார் உயிரோடு இருந்தா அப்படின்னு பார்க்கும்போது அப்போ யாரெல்லாம் தேவனை குறித்து எப்படிலாம் பேசியிருப்பாங்கிற விஷயங்களை நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
சரிங்களா? இப்போ நாம் சின்னதாக ஒரு பகுதி மட்டும் இப்போ பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா அப்ரகாம் ஐயா உயிரோடு இருக்கும்போது தான் யாக்கோபு ஐயாவும் இருக்கிறார். யாக்கோபு ஐயாவுடைய 15வது வயசுல தான் யார் மரிச்சு போகிறது? அப்ரகாம் ஐயா மரிச்சு போகிறார். அதனால கர்த்தருடைய வார்த்தைகள் ஈசாக்கு ஐயாவுக்கு எப்படி தெரிவிக்கப்பட்டதோ அதே போல் யாக்கோபு ஐயாவுக்கும் ஏசாவுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இப்போது இன்னும் அற்புதமாக சொல்ல போனோம்னா, இப்போ ரபேக்கா அம்மா கர்ப்பமாக இருக்கும்போது வயிற்றுல குழந்தைங்க ரெண்டும் முட்டிக்கும் போது அவங்க கர்த்தரிடத்திலே போய் விசாரிச்சேன்னு சொல்கிறாங்க. அப்போது 160 வயசு அப்ரகாம் ஐயா. அப்போது இவர் அப்போ ரபேக்கா அம்மா எங்கே போயிருப்பாங்க? கண்டிப்பாக அப்ரகாம் ஐயா தான் போயிருப்பாங்க. அப்ரகாம் ஐயா தான் கர்த்தர்கிட்ட கேட்டு சொல்லியிருப்பார். சரிங்களா? அதைத்தான் அவங்க நான் கர்த்தரிடத்தில் போய் விசாரிச்சேன்னு சொல்லும்போது அப்போ அப்ரகாம் ஐயா சொல்லியிருப்பார், உன்னோட கர்ப்ப பிறப்பில் 2 சந்ததி பிறக்கும், ஒருத்தன் மோசமாக இருப்பான், ஒருத்தன் கர்த்தருக்கு பிரியமாக இருப்பான், ஒருத்தன் இவன் இளையவன் சின்னவனாக இருப்பான், பெரியவனாக இருப்பான், பெரியவன் சின்னவனாக மாறுவான்றது எல்லா காரியத்தையும் யார் சொல்லியிருப்பா? அப்ரகாம் ஐயா சொல்லியிருப்பார். சரிங்களா? அது மாத்திரம் இல்லாமல் இப்போ ரபேக்கா அம்மாவை குறித்து பிரத்யேகமாக பார்க்கும்போது அவங்கள குறித்து என்ன சொல்லியிருக்குன்னா, உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு மனைவி யார்? ஈசாக்கு இருக்கிற மனைவி உலகத்திலே மிகச்சிறந்தவர் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ரபேக்கா அம்மா எப்படி துணிகரமாக தன் கணவனுக்கு விரோதமாக பொய் சொல்ல சொல்லி யாக்கோபையை தூண்டியிருப்பாங்க. ஸோ அவங்க அதே மாதிரி இல்லாமல் நம்ம அவங்களுடைய உண்மையான சரித்திரத்தை நம்ம பார்த்துட்டு வரும்போது அவங்க எங்கேயுமே தேவனுக்கு விரோதமாகவும் செஞ்சதில்லை, தன் கணவனுக்கு விரோதமாகவும் செஞ்சதில்லை. எல்லா நிலையிலும் அவங்க கீழ்ப்படிதலும் உண்மை உத்தமமாக வாழ்ந்தவங்க. இந்த ஒரு இடத்துல மட்டும் எப்படி துணிஞ்சு யாக்கோபு ஐயா கிட்ட போய் சொல்லுவாங்க, நான் சொல்கிறேன்னா உனக்கு சாபம் வந்துச்சுன்னா அது எனக்கு வரட்டும், உனக்கு ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா அது உன்னோடு இருக்கட்டும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ எப்படி அந்த வார்த்தையை சொல்லுவாங்க? அப்படி பார்த்தோம்னா அப்போ ரபேக்காமா வந்து மிகச்சரியானவங்க இல்லைன்னு தானே அர்த்தம். ஆனால் உண்மையிலேயே அவங்க ரொம்ப மிகச்சரியானவங்க. அப்போ இந்த வார்த்தையை ஏன் அவங்க சொன்னாங்கன்னா, அப்ரகாம் ஐயா யாக்கோபு சின்னதாக பிறக்கும் போதே சொல்லிட்டார். பிறக்கிறதுக்கு முன்னாடி வயிற்றுல கர்ப்பத்தில் அவங்க சண்டை போடும் போதே போய் விசாரிச்சாங்க பார்த்தீங்களா? அப்பவுமே இவைகள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆசீர்வாதம் இவங்க கிட்ட இவனுக்கு தான் வரும், அவனுக்கு தான், சின்னவனுக்கு தான் வரும், பெரியவனுக்கு வராது. அதாவது இவனுக்கு சாரி சின்ன பையன் அந்த விதத்தில் சொன்னேன், யாக்கோபு ஐயாவுக்கு தான் வரும், ஏசாவுக்கு போகாதுங்கிறத முதல்ல சொல்லிட்டதுனால தான் தைரியமாக என்ன செஞ்சாங்க ரபேக்காமா, யாக்கோபை நீ போய் அங்கே நில்லுன்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வேதத்தை நம்ம கவனமாக படிக்கும்போது இதுக்குள்ளேயே பல ஆதாரங்கள் ஒளிஞ்சிருக்கு. சரிங்களா? நம்ம வரப்போகிற காலங்கள் இந்த டைம் லைன் காலகட்டத்தை யார் யார் காலத்தில் யார் யார் இருந்தாங்க, அவங்க எல்லாம் எப்படி, இல்லைன்னா தேவனுடைய வார்த்தைகள் எப்படியெல்லாம் அறிவிக்கப்பட்டுச்சு. ஏன்னா அப்ரகாம் ஐயாவுடைய காலகட்டத்தில் தான் யார் இருந்தால், யாக்கோபு யார், யோபையாவே இருந்தார். நம்ம ஏற்கனவே கூட பார்த்துருப்போம். யோபையா மட்டும் இல்லை கர்த்தருக்கு பிரியமா, யோபையா கூட இருந்த மொத்தம் 4 பேர் இருப்பாங்க இல்லைங்களா? 3 நண்பர்களும் இன்னொரு சின்ன பையன் எலிக்கூன்னு சொல்லி. அப்போ அந்த அவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க? தேவனுடைய மகா பெரிய மகத்துவங்களை பேசுகிறாங்க. யார் சொல்லி கொடுத்தாங்க?
யார் தேவனை அறிஞ்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? அப்போ நாம் நினச்சிட்டு இருக்கோம் பைபிளில் சொல்லப்பட்டவங்க மட்டும்தான் கர்த்தருடைய பேசினாங்க, கர்த்தர் அவங்க கூட பேசினாருன்னு சொல்லி. இல்லை, பைபிளில் சொல்லப்படாத தேவனுக்கு பிரியமான தாசர்கள் இருந்தாங்கிறதுக்கு ஆதாரம் தான் யோபையாவும் அவரோட 4 நண்பர்களும். இப்போ அவங்களுக்கு அறிவிச்சது யாரு? அது மட்டும் இல்லாமல் அவங்க வாய் மூடிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா? அவங்க கண்டிப்பாக பலருக்கு அறிவிச்சிருப்பாங்க. அதில் ஏற்றுக்கொண்டவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அப்போது நமக்கு தெரியாத பல ரகசியங்கள் பைபிள்லேயே இருக்குது, சரிங்களா? அதை நம்ம உணர்ந்து படிக்காததுனால தான் நமக்கு தெரியல. ஸோ நம்ம யாரோ பேசுறதை கேட்டு இல்லை சும்மா மேலோட்டமாக படித்து இப்படியே இது இவ்வளோ தான் பைபிள் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதான் சொன்னேன், அது அல்ல அல்ல குறையாத மிக அருமையான தேனை விட மிக அற்புதமானது தான் வேதம், சரிங்களா? ஸோ நம்ம வேதத்தை தொடர்ந்து தியானிப்போம், கர்த்தருடைய மகிமையை நம்ம உணர்ந்திருப்போம். அல்லேலூயா.